அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு பயிற்சி ஒன்றில் ஆறில் ஆறாவதுல இரண்டாவது கணக்கை பார்க்க போகிறோம். சுருக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுக்கு விதிகள் ஒன்பது அடுக்கு இரண்டு பெருக்கல் ஏழு அடுக்கு மூணு இன்ட்டு ரெண்டு அடுக்கு ஐந்து டிவைடட் பை எண்பத்தி நான்கு அடுக்கு மூன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் ஸ்டெப்பு நான் என்ன செய்கிறேன், இந்த கணக்கு எழுதிக்கிட்டு இந்த ஒன்பதை நான் எப்படி பிரிச்சுக்கிறேன்னு பாருங்க. மூணு ஸ்கொயர், ஒன்பது என்பது மூணு ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். The whole square கொடுக்கப்பட்டிருக்கு அடுக்கு இன்ட்டு இதெல்லாம் நான் மாற்றலை, இதை மட்டும் தான் மாற்றிருக்கேன். ஒன்பதை மட்டும்தான் மூணு ஸ்கொயர், மூணின் வர்க்கம் ஒன்பது, அதை மட்டும் மாற்றிருக்கேன். ஏழு அடுக்கு மூன்று பெருக்கல் ரெண்டு அடுக்கு ஐந்து, இதை மட்டும் மாற்றிட்டு மற்றெல்லாம் அப்படியே எழுதிட்டேன். கீழே எண்பத்தி நான்குன்னு இருக்கு. எண்பத்தி நான்கை நம்ம இந்த நம்பர் வர்ற மாதிரி நம்ம பிரிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாலு நாலு பெருக்கல் ஏழு பெருக்கல் மூன்று, இது மூணையும் பெருக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏழு மூணு இருபத்தொன்று, இருபத்தொன்று நாலும் எண்பத்தி நான்கு அப்படின்னு வந்துடுது. அப்போ நான் என்ன செய்யறேன், இந்த நான்கை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், ரெண்டு ஸ்கொயர்னு எழுதிக்கிறேன். அடுக்கு எவ்வளோ இருக்கு, மூன்று ஹோல் கியூபு பெருக்கல், அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஏழுன்னு போட்டுக்கிறேன், ஏழு அடுக்கு மூன்று, அடுத்து மூன்று அடுக்கு மூன்று, இதை மாதிரி நான் பிரிச்சுக்கிறேன். இதை மாதிரி போட்டுட்டோம்னா இப்போ பகுதியெல்லாம் ஒரே பகுதி, தொகுதியும் ஒரே நம்பராக இருக்குது. அடிமானம் ஒன்றாக இருக்கும் பொழுது அடுக்கு விதியில வகுத்தல்னா கழிக்கணும். இப்போ பாருங்க, அடுத்த ஸ்டெப் நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் வரிசைப்படுத்தி எழுதிக்கிறேன். மூன்று, இல்லைன்னா இந்த ஸ்டெப் போட்டுக்கலாம். என்ன போட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பெருக்கிடலாம். மூன்று ரெண்டு ரெண்டு, இந்த அந்த விதி வந்து என்னது, பெருக்கல் எம்என், ரெண்டு ரெண்டு பெருக்கினா நான்குன்னு வந்துடும். பெருக்கல் ஏழு அடுக்கு மூன்று பெருக்கல் ரெண்டு அடுக்கு ஐந்து டிவைடட் பை, இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மூணு ஆறு இன்ட்டு ஏழு அடுக்கு மூன்று இன்ட்டு மூன்று அடுக்கு மூன்று. இப்போ அடிமானம் ஒன்றாக இருக்கிறத ஃபஸ்ட்டு எழுதிக்க போகிறேன். மூன்று அடுக்கு நான்குன்னு இருக்கா, அதை போட்டுக்கிறேன். இங்கே என்ன இருக்கு, மூன்றுன்னு இருக்கு. அப்போ மூன்று அடுக்கு நான்கு மைனஸ் மூன்று. அடுத்து பெருக்கல் ஏழு போட்டுக்கிறேன். ஏழு அடுக்கு மூன்று, கீழே என்ன இருக்கு, மைனஸ் மூன்று, அதுவும் மூணு தான். அப்புறம் அடுத்த ஸ்டெப்பு ரெண்டுன்னு இருக்கு, ரெண்டு அடுக்கு ஐந்து, இங்கே என்ன இருக்கு, ஆறு இருக்கு, மைனஸ் ஆறு. இந்த மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், மூன்று நாலு மூணு போனால் எவ்வளோ, ஒன்று, அதில் ஒன்று நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழு அடுக்கு மூணுல மூணு போனால் எவ்வளோ, ஜீரோ இன்ட்டு ரெண்டு போட்டுக்கிறேன். அஞ்சுல மைனஸ் ஆறை கழிச்சோம்னா மைனஸ் ஒன்று. இப்போ அடுத்த ஸ்டெப்பு பாருங்க, மூணு அப்படியே போட்டுக்கிறேன், பெருக்கல் ஏழு அடுக்கு ஜீரோ என்பது என்ன, ஒன்று இன்ட்டு ரெண்டு அடுக்கு மைனஸ் ஒன்றுன்னு இருக்கா, அதை எப்படி எழுதிக்கலாம்? ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒன்று தலைகீழ், அது வந்து கீழே வர்றப்ப ஒன்று பை இரண்டாக வந்துடும். இப்போ கடைசியாக நம்ம பெருக்கி போடுறப்ப தொகுதியில் ஒன்று மூணையும் பெருக்கினால் ஓர் மூணு மூணு, பகுதியில் இரண்டு இருக்கு. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூணு பை இரண்டு. இந்த கணக்கை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? அடுக்கு விதிகளை பயன்படுத்தி சுருக்கி ஆன்சரை போட்டிருக்கோம். வரக்கூடிய விடை மூன்று பை இரண்டு. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.